ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியும் மீதணிந்த மகதேவ மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலுமிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடிசேராய். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து தவ முனிவர்களான சனத்குமார்கள் நால்வருக்கும் ஆகம சாரமாகிய அத்வைத உண்மையை மௌன முத்திரையே காட்டி நன்கு விளங்குமாறு உபதேசித்து அருளியவரும் சுககாரணரும் பிறைச்சந்திரனையும் அருகம்பிள்ளையும் கங்கா நதியையும் தும்பை மலரையும் அழகிய சடைமுடியின் மீது தரித்து கொண்டுள்ள பெரிய தேவரும் சிவமூர்த்தியினுடைய திருவுள்ளமானது மகிழுமாறு கலந்து இடபாகத்தில் எழுந்தருளியவரும் மலை மன்னனது திருமகளுமாகிய உமையம்மையாருடைய திருக்குமாரரே, வெற்றியையுடையதும் கூர்மையுடையதுமாகிய வேலாயுதத்தை கரத்தில் தரித்தவரே, திருவுலாவர திருவுள்ளம் கொண்டு மரகத மயிலின் மீது ஊர்ந்து மிகவும் ஒளியுடன் விளங்கி உலகம் அதிரும்படி எழுந்தருளியவரும் வீரக்கழலணிந்த வீராதி வீரரே, பூமியில் மோட்ச உலகம் போல் விளங்கும் செந்திலம்பதியில் அடியார்கள் முருகக் கடவுளே என்று வணங்கி உய்யுமாறு இருந்தும் பழனிமலையின் மேல் எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்கவரே, அடியேன் மண்ணுலகில் பிறந்து பிள்ளை பருவத்தில் தவழ்ந்து பால பருவத்தில் இளநகையுடன் அழகாக நடந்து இளைஞனாய் அருமையான மதலை சொற்கள் மிகுந்து இனிய குதலை மொழியையே பேசி பதினாறாம் ஆண்டு நிரம்பிய பின் சைவ சமய சித்தாந்த நூல்களையும் சிவாகமங்களையும் வேதங்களையும் நன்கு உணர்ந்து ஓதுகின்ற மெய் அன்பர்களுடைய திருவடிகளின் உள்ளத்தை நினைத்து ஈடேறும் பொருட்டு துதிக்காமல் பெண்களின் மீது பெரிய மயக்கமும் ஆசையும் கொண்டு அதனால் கவலை அடைந்து பெண்களையே அடைய காற்றாடி போல் சுற்றி திரிகின்ற அடியேனை தேவரீரது திருவடி தாமரைகளில் சேர்த்து கொண்டு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் உலக மனிதர்களின் நிலைமையை நினைத்து கருணையால் மெய்கதியை அடைவதற்காக உபதேசிக்கின்றார். ஆன்மாக்கள் ஆணவ மலத்தில் அழுந்தி அனாதி காலமாய் பதியை சிவத்தை அடையாது உழலுகின்றன. அவைகளுக்கு செந்நெறி உணர்த்தி உயிர்களுக்கு உறுதுணை நல்கும் பதிநூல்களான சிவகலைகள் பதினாலு நூல்களை கூறி அத்வைத நிலை அடைதல் வேண்டும். இதனை மெய்கண்ட சாஸ்திரம் என்பர். முப்பொருள் உண்மை உணர்த்துவது, மலத்தை கெடுத்து மோட்சத்தை அருளுவது, சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம் என்ற நான்கு வழிகள் உள்ளது. இருபத்தெட்டு ஆகமங்கள் உள்ளன. அவைகளை கற்று உணர வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்கிறார். சிவபெருமானது இடப்புறமாகிய மலைமகள் குமாரா, வடிவேலா, மயில் மேல் பவனி வரும் கழல் வீரா, செந்திலம்பதியே, பழனியில் வாழ் பகவானே, அடியேன் உலகில் பிறந்து வளர்ந்து பெரியவனாகி பெண் மயக்கத்தில் சிக்கி வீணே அலையாமல் சிவகலை உணர்ந்த அடியாருடன் கலந்து தேவரீரது திருவடியில் சேருமாறு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் காலத்தை வீணாக்காது பிறவி பெருங்கடலிலிருந்து மீள சைவாகம நூல்களை கற்று அதன்படி நடந்து முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.